உஷார் இருந்து குடிச்சிட்டு தான் வந்து இருப்பேன்.
மயக்கமா கலக்கம்னா நல்லா இருக்கேன் சவள பிடிச்சி.
ஆ வணக்கம் முதலாளி, என்ன செய்கிறீங்க? வணக்கம்.
என்ன செய்கிறோம் பார்க்க, என்ன செய்கிற உங்களுக்கு இருக்கு?
என்னமோ செய்கிறீங்க, அதான் தெரியாத தானே உங்களை கேட்குறோம்.
நாங்கள் அதாவது வந்து இது வந்து என்னண்டா என்ன சொல்கிறோம்?
இது வந்து அந்த பூங்கன் வைக்கிறதா?
அப்போ என்னன்னு சொல்கிற? புலவர் தொட்டி. அதான் என்ன சொல்ல, புலவர் தொட்டி ரெண்டையும் கலந்து சொல்லி விடுவோம்.
இதில் அந்த பூ இது வரும்.
வேண்டாம் இல்லையா, பூந்தொட்டி அப்படி.
ஆ பூந்தொட்டியோ? இதில் அந்த இது வரும் அருவி.
இல்லை இல்லை, அதான் நடுவில்.
அருவி இதில் நடுவில் வருமா? ஆ, இதுங்கால பூக்கண்டு வைக்கிற இடம் என்ன?
என்னன்னா இதுக்கால கண்டிப்பாக பூங்கன்று ஒன்று வேணும் இல்லை?
ஓ.
அப்போ அதுக்கு பூத்தொட்டி.
ஆ சரி. என்ன இன்றைக்கு நீங்கள் தானே வந்து நீங்கள்?
ஓ, என்னோட வேலை எல்லாருக்கும் நெஞ்சு நோவாங்க.
ம்.
இது அப்படி தான் நான் வேலை செய்வேன்.
ஆ சின்ன பொடியல்னா சரியான வேலை. அப்படி தான் வேலை செய்கிறீங்க.
ஆமாம்மா.
என்ன?
என்ன என்ன?
இது என்ன சைட்டில் மாவுள் தானே வரும் என்னண்ணா?
ஃபுல்லாமா உள்ள.
ஆ, இது ஃபுல்லாக மாவுள் தான், படி ஃபுல்லாக மாவுள் என்ன?
படி ஃபுல்லாமா உள்ள இல்லை, மேலேயுமா உள்ள.
மேலே மாவுள்.
இது பார்த்தீங்க.
நல்லா நிறைய மழை வேறு இல்லை, இல்லாட்டி எடுத்து அதெல்லாம் கரைஞ்சி போயிருக்கும் என்ன?
அதான் நேற்று நேற்று போனால் ஆண்டவன் மழை வரணும் மழை வரணும் மழை வரணும் நாளைக்கு இருக்கு.
வேணும் வேலை.
கொஞ்சம் கலவப்பது போட்டுடுங்க.
என்ன என்ன தள்ளி போகிறது?
இந்த கட்டி முடிச்சிட்டீங்களா அங்க?
என்னம்மா?
இந்த பூட்டரா?
உங்க தராங்க.
ஆ.
அது கண்டுபிடியா 6 மாதம் ஆகும்.
உங்களுக்கு அப்புறம் தான் இழுக்கும் எனக்கு தெரியும் தான். அங்க மார்னிங் வச்ச குறையில விட்டுட்டு இருக்கிறேன்.
என்னது இப்போ என்ன?
மார்னிங்.
இந்த படியே படுக்கிறது 6 மாதத்துக்கு பிறகு.
கொஞ்சம் கொஞ்சம்.
இந்த கடைசி நாணத்தை விட்டு கிடக்கு.
அண்ணா நல்லா நீட்டாக தான் எடுத்திருக்காரு. என்ன
நீங்க சொன்னாலே தெரியாது.
அனுவாக்காக்கு சரியா நக்கல். வா கொஞ்சம் கதை கூட வாங்க.
அதுதான் நீ சொல்லாடி தெரியாது. இந்த இது உனக்கு வேணும்,
கனவுல சொன்னாலும் என்ன தப்ப காய்க்கிறேன்
இந்த அசிங்கம் உனக்கு வேணுமாடா? அப்ப இதுக்கு நாங்கள் என்ன வைப்போம்? இந்த இதுக்கு கண்ணு சங்கிலியே போடுவோமோ?
இருக்கல்ல தங்கம்.
ஓ, ரெண்டு ரெண்டு சங்கிலியை போட்டுருவோம். என்ன போகுமா?
ஆ தம்பியாக்கள் வணக்கம். நேற்று ஏற்றியும் விட்டுட்டு டக்குன்னு ஒரு அங்கே ஓடிட்டீங்க. என்ன என்ன நடக்குது இங்கால?
செகண்ட் கோடை புதிய.
ஓடி வைக்கிறீங்க?
ஓ,
ஃபர்ஸ்ட் குவார்டர் முடிஞ்சுதோ?
ஃபர்ஸ்ட் கோடை முடிஞ்சு இப்போ செகண்ட் கோடை.
ஆ சரி. ஏன்டா தம்பி வெக்கமே?
வெள்ளையா?
சரி கருப்பாக கிடையாது.
இல்லை, வெள்ளையா பார்க்க வெள்ளையா கிடக்கு.
உண்டை பார்க்க வெள்ளையா இருக்கு. நீ வெள்ளப்படி தானே? சைனாக்காரன் கிரீன் நிப்பாட்டினா தெரியும் உங்களோட கலர்கள் எல்லாத்தையும். தம்பி நேற்றைக்கே சொன்ன உடனே முள்ள உறைஞ்சுன்னு சொல்லி உடைஞ்சி உடைஞ்சி சிவரை தேய்ச்சி எடுத்துடாத.
இது உயரம்.
இதோ உயரம்.
இது ஒரு இப்படி ஒரு மட்டத்துக்கு போகும்.
ஆ
போயிட்டு இதுக்கு மேலால அடுத்தது பூந்தொட்டியை போடுவோம்.
ஆ
அந்த டிசைன் செட் பண்ணுவோம். அது செட் பண்ணி தான் ஸ்விம்மிங் பூலில் வைப்போம்.
ஆ இது உயரம் கூட இல்லையோடா?
இது இல்லை இல்லை, அதை நீ இதில் அறிவியல் எல்லாம் வரும்.
ம் இதில் அறிவியல் வேறு அது உயரத்துக்கு சரியாக இருக்குமில்ல?
இதில் அறிவியல் குறிவியல் எல்லாம் வரும்.
ஆ
அந்த அறிவியல் குறிவியல் எல்லாம் வச்சு முடிய பார்த்து வைப்போமா?
சரி சரி. இதுக்கு மேலே டிசைன்கள் இல்லை அந்த இதே போட்டது.
இப்போ நாங்கள் வாயால் சொன்னால் அப்புறம் பார்க்குற ஆட்களுக்கு பிடிக்காது.
ம்
அது செயலில் காட்டுவோம், செஞ்சு காட்டுவோம். ஃபினிஷிங்லான் இருக்கு விளையாட்டுலாம். அதான் கோகுமா கமேஷன்லாம் வச்சிருக்கிறேன்.
யார் கோகுமாக் மேசன்?
கோகுமா ஒரு ஆள் வச்சிருக்கு.
சரி அவர் தானே அழகாக எடுத்து கொண்டு வர்றார். படியை பார்க்கப்பா நல்லா இருக்கு.
படியை பார்த்தியோ?
பட்டி சட்டப்படி வந்திருக்கான். நல்லா இல்லாமல் அனுவக்காம் இல்லை. அனுவக்கா இருந்திருந்தா இப்போ இதுக்கு ஒரு கதை ஒன்று சொல்லியிருப்பா. நீங்கள் சொன்னால் தானே எங்களுக்கு தெரிய மாட்டிருப்பா. இப்போ
அதான் அப்போ உங்களோட அனுபவங்களை சொல்லுங்க. உங்களை அப்படி போகுது வேலை.
இங்கே வேலையில் என்ன மாதிரி போகுது, எவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்ற கொஞ்சம் சொல்லுங்க நீங்கள் கேட்போம்.
நீங்களே பேட்டி கேட்குறோம், நீங்கள் என்ன அப்படி பேசுறீங்க? ஆ சொல்லுங்க உங்களோட ஆழ்ந்த அனுபவங்களை.
பாருங்க அண்ணுதான் அவங்களுக்கு சொல்கிறேன்.
அனுபவங்களை சொல்லுங்க.
மேலே ஸ்கபடிங் போட்டு தான் எடுக்கணும். என்னண்ணா உயரம் காணாது. என்ன வாளியெல்லாம் ஒரு ஸ்கபடிங் ஒன்று வாங்கி கொண்டு வாளியில எல்லாம் நேர்ந்து தீரார் வேலை.
இல்லையோ அங்கே கேட்க என்ன சொன்னதில்ல, அந்த எனக்கு இப்படி நின்று இருக்க தானே நீங்கள் உங்களை வேலை பாருங்க.
அப்போ ஒன்றும் செய்யல. அப்போ அப்படி தான் நின்று எடுக்கணும்.
ஆ
ஆனால் ஆள் நின்று எடுக்கிறத பார்க்க கவலையாக கிடக்கிறேன்.
அதான் நான் அதை கொள்வதானே.
உள்ள என்ன செய்கிறாங்களோ அவங்க? தம்பி என்ன வேலை முடிஞ்ச? வேலை முடிஞ்சா? உள்ளே போய் பார்த்து கொண்டு வருவோம். அவங்களை என்ன செய்கிறாங்கன்ற பார்த்து கொண்டு வருவோம்.
செஞ்சு அப்படி வேற செஞ்சா என்ன வேற
என்ன தம்பி நடக்குது? முடியுதா?
என்னண்ணா சொல்லுவாங்க
ஃபில்டர் கலரோடு நீ தான் வெள்ளையாக இருக்கேடா. குட்டியை விட நீ தான் வெள்ளையாக இருக்க.
ஐயா அம்மா இல்லை உண்மை சொல்லுங்க.
ம், நானே சும்மா விடுறேன். அவர் அந்த நிலையை விட்டு வெளியில வர்றாரு இல்லை. எங்கே ஆள்? தம்பி வருவீங்களா இன்றைக்கு? இங்கே முடியுது முடியுதுன்ற அங்காண்டி இருக்கா அவள் இருக்கு.
கண்ணெடுங்கவா, கண்ணை கவிடுமா, கண்ணை கவிடுனா
அவங்கள ஏற்கனவே கோவத்திலையும் இருக்காங்க. கண்ட கதையும் கேட்குறேன்.
உருவி கொண்டாயிடும் ஆயிலவா.
அது எந்த பாட்டு?
இது சிங்கள சாங். ஓ வா போடு, நீ போடு. போட்டா கொண்டு ஆயிலவா உள்ளு.
ஒரு பலவை காணுமோ? இன்னொன்று மேலே எடுத்து வந்து போடுங்க. இப்போ இந்த விழுந்து விழுந்துடாங்க.
கிடக்கிற எல்லா இடத்துக்கும் போடு. பறந்து அறைக்கும் கூட கொண்டு கிடக்கணும் வேற அறையில. போட்டு போடு. சரி கிடக்க போட சொல்லி போட்டு போடா. மண்டே வைக்கும் போது போடு. நான் பார்க்கலடா.
அரசாங்க விடுமுறை என்னட்ட
ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமையில அரசாங்க விடுமுறை. சஞ்சய் போடுவோம்.
சஞ்சி எங்களை போட்டோம் தெரியுமா?
ஏன் சஞ்சய் வேலை வேலை இல்லையா?
சஞ்சய் இவங்க என்ன போட்டோம் தான்
வேலைக்கு போவோமா வேண்டாமா?
சஞ்சய் வேலைக்கு விட்டாச்சு.
ம்.
அப்போ விடியெழும்பி பேசினான்,
வேலை செஞ்சு செஞ்சு கதைக்கலாம்.
வேலைக்கு போவோமோ விடுவோமோன்னு கேள்வி.
ம். ஆ.
அப்போ சஞ்சய் என்ன நாங்கள் பண்ணல அடிச்சு விட்டான் ஒரு வீடியோவை, வேலை போகலாமா வேண்டாமா?
ம். ம். என்ன வாட்ஸ்அப் இல்லையா?
ஓ வாட்ஸ்அப்பில் எல்லாருக்கும் போட்டோம் வளைச்சு வளைச்சு. அதான் எல்லாரும் போடுறானே.
மஞ்சள் இல்லாமல் போட்டோம்.
அவன் வஞ்ச சூதில் வாழ்த்தானே.
மஞ்சள் கறவை இல்லாத சஞ்சி வேண்டாம். நல்ல பொண்ணு ஒரு வழி வேணாம்.
அவன் நல்லபடியாக நான் சொல்வழி தான் கேட்கான். அவன் சொல்கிறவங்க தான் நாங்கள் கேட்கணும். சொன்னா இல்லை கல்யாணம் கேட்க போகணும். போசா போசா உங்களோட போசாங்க விட
சொல்லுங்க. ரெண்டு பஸ்ஸாக வெளியே அலுவலாக போயிட்டார்.
கல் எடுக்கணும். கல் ஐயா அந்த கல்லில் கொடுத்தோண்டா இல்லாதே அந்த கல் தேவையில்லை.
கல்லெடுக்கும் இங்கே இருந்து கட்டி கொண்டு போவோம். கட்டி முடிச்சுட்டு போய் இந்த கல் எடுப்போம். எவ்வளோ தேவைன்னு பார்த்து.
அதான் கதை உழாக்கிட்டு கட்டிங்கன்னு போட்டான்னு பார்த்துட்டு இருப்போம்.
என்ன
என்ன நடக்கணும்னு எனக்கே தெரியுது. என்ன அவங்க நீர் மட்டத்தில் தூக்கிட்டு பார்க்குறாங்க.
என்ன தூக்குண்டு இல்லையோ?
தூக்குனா தூக்குண்ட விட்டு வந்துட்டோம். ஏன் அது கண்டறியாதவங்களாம் தூக்குண்டு பார்க்குறது.
உங்களுக்கு தெரியுமா?
எங்களை கண்டறியும் தானே.
அப்போ இப்போ என்ன அந்த நீர்மட்டம் வச்சு பார்த்து நீங்கள்?
அது நீர் மட்டம் தூக்குண்டு வாங்க. நான் சொன்னான்
நீர்மட்டம் கண் தெரிஞ்சா வைக்க தேவையில்ல தானே?
அது நான் சொன்னேன் என்ன கண்டறிஞ்சாங்க தெரியாதாங்களா தூக்குண்டு வாங்க. நான் சொன்னேன் நீர் மட்டம் பார்க்கணும்னு சொல்லல. அதுதான் நீங்கள் ஏன் பார்க்குறீங்கன்னு கேட்கணும்.
திரும்ப திரும்ப காய்ச்சி கொண்டு இருக்கீங்க. நாங்கள் சொன்னால்
மூச்சுட மூச்சுட கொட்டு கொட்டெல்லாம் அள்ளி கொண்டு வரணும் புதுசா. ஏன்னா நான் கொட்டி கொட்டி தான் வேலை செய்யணும் நாங்கள்.
அவங்க நல்லா வேலை செய்வாங்களா? நான் கொட்டி கொட்டி தான் வேலை செய்வாங்க.
வேற வெயில் ஆகுது வேலை செஞ்சு ஹார்ட் அட்டாக் வந்துருக்கு போல இருக்கா.
ஒரு கரண்டியால் எடுத்து எடுத்து வந்தாங்க.
நீங்கள் லேசுங்க நாங்கள் போகிறோம். ஆ
உங்களை இப்போ என்னத்தை கூப்பிட்டு வச்சுக்கோ.
அது எங்களுக்கு அதான் சொல்ல உங்களுக்கு தெரிஞ்சாப்பே எங்களை கூப்பிடுறீங்க.
ம். உங்க தெரியாத சொன்னால் கேட்கணும். அதை விட்டு திரும்ப கேட்கக்கூடாது.
தெரியாதுன்னா கேட்கலாம், தெரியாத ஏன் சொல்றீங்க?
தெரிஞ்ச நீங்கள் அப்போ என்னதுக்கு அந்த கரண்டியால் எடுத்து மேத்தினீங்க?
நாங்கள் அப்படித்தான்.
அப்போ என்ன சாப்பாடு எங்களுக்கு?
உங்களுக்கு சாப்பாடு இல்லை. அனுபவக்கா சொன்ன மாதிரி தான் நீங்கள் வேலை செய்கிறது காணும் போவோம்.
வேலை இந்த கடையில் தான் சாப்பாடு. என்னங்க நாங்களும் எங்களுக்கு அளவாக கொண்டு வந்தோம். நீங்கள் கொண்டு வந்துருக்கோம் உங்களுக்கு இல்லையா? கிடக்கு போகாத பேக்.
அதுக்குள்ள சீனி பத்திரிக்கையோட கட்டணும்.
அந்த சின்ன பேக்க, சின்ன பேக்கு. ஓ அதேதான் அதே வேறு இந்த இல்லை கரண்டிலாங்கடா. தண்ணி ஊறி போச்சு செல்லெல்லாம்.
மழையும் பெஞ்சான 3 நாளாக.
அதான் தண்ணி ஊறிட்டு இருந்தேன்.
அதானப்பா சொன்னேன், இன்னும் நீங்கள் ஒன்றும் கதைக்க விட்றீங்களா? இல்லை
என்னடா 2 நாள் இதையே வச்சு செய்கிறாங்க யோசிக்க போது என்ன அதுதானே.
உங்களுக்கு தெரியும் தானே எத்தனை நாளாக வச்சு செய்கிறீங்கன்னு.
தூணை வச்சு போடாமல் கடன் போடுறது. ஏன் தூணை அப்படியே போட்டோம்.
இதில் நடுவில் தூண் வருமோ? தூண் என்ன லைட்டு போடுறது?
எல்லாம் தூண் வரும், தூணில் சல்லி வரும், கல் வரும், லைட்டு வரும், குமிழி குமிழி லைட்டு வரும். என்ன லைட்டு?
குமுளி லைட்.
குமிழி குமிழி லைட்டு. வேர்க்கடலைன்றோம், வேர்க்கடலை.
வேர்க்கடலையா பார்க்க தெரியும்.
என்ன செய்கிறாங்க கிடக்கு உங்களுக்கு?
இதுக்கு என்ன கட்ட போகிறோம்? அருவி கட்ட போகிறோம் என்ன?
நாங்கள் அதுக்குள்ள அருவியும் ரெண்டு குருவியும் கிட்ட போகிறோம்.
சரியா?
என்ன குருவி தானே கட்டணுமா?
சரியா?
குருவி கூடாது, குருவி கூட கட்டுவோம்.
இப்போ இந்த இதுக்குள்ள வந்து அருவி வரப்போகுது. தண்ணி தடாகம், நீர் தடாகம், நீர் தடாகம்,
அங்கே அவர் ஏற்கனவே மரம் வச்சுட்டார் போல இருக்கு.
நீர் தடாகம்
நீர் தடாகம். அதுக்கு வந்து பூங்கண்டு வைக்கிறதுக்கு கட்டப்படுது. அதுக்கு டிசைன் எல்லாம் வைக்கணும்னு வேணாம்.
ம்.
எல்லாத்தையும் கட்டுவோம்.
அது சம்பளம் செய்து கொண்டே இருப்பேன்.
ம்
ஒரு கத்துறது நிற்கிறது.
அதை விட உனக்கே பிரச்சனை இருந்தால் அப்போ எங்களுக்கு எப்படி இருக்கணும்? நீ யோசிப்ப. ஆ அதுக்கு நீ தடாகமும் வேணுமா, வேலையும் வேணுமா? என்ன கடைசியாக தோட்டமும் கொத்த வச்சுட்டு நான் போல இருக்கு.
அது கையால் பிடுங்கலாம் உங்கள் வேர்களை.
ஆ
கையால் பிடுங்கிடுங்க வேர்களை.
கையால் பிடுங்கிறது என்ன கல்க்கு?
என்ன வேலை வேலை அடப்பு போடும்.
அது வந்து தென்னை மரம் நின்ற வேறு என்ன?
ம் இது மாமரவே, மாமரவே
ரெண்டு மாமரம் மங்கால சூட்டு.
தென்னை மரம் தானேன்றது மாமர வேர்லாம் ஓடிக்கிறாரு.
இது என்ன கதை? மாமரமே இல்லை, வேறு வேறு ஓடும்.
மாம்பழம் இல்லாட்டி இல்லை வேற ஒரு அப்படிதான் இறங்குவோம்.
அப்ப டிசைன் கல்லு வாங்க போயில்லையே நீங்க?
எங்க
இங்க போறீங்க
இங்கே தான் வேண்டாம். நீங்கள் ஒரு நான் வேலைக்கு படிக்கலாம் அவருக்கு வேண்டாம்.
யாட்டுக்கு சொன்னீங்க நீங்க தான்.
வேற எங்கால போய் அப்புறம் நீங்கள் இப்போ போவோம். பொசா வந்தாச்சே
இப்ப சும்மா நிக்கிற
பொசா காசு எடுத்துன்னு வா. வாங்க தடை நிக்கிறேன் நிக்கிறேன்.
மேல் மாடியும் பூசி முடியும்.
அங்கே பக்கம் முடியும், இங்கே பக்கம் முடியுது. என்ன
அது பக்கம் முடியும். இல்லை முடியல கடவுள் என்ன பயண
கொண்டா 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 விடு விடு.
எங்க
எங்கள்கிட்ட போஸுக்கு உஷார் வந்துட்டான்.
எவ்வளோ நான் காட்டி கொண்டிருக்கு.
உஷார் இருந்து குடிச்சிட்டு தான் வந்து இருப்பேன்.
காலம் குடிச்சிட்டு காட்டி கொண்டா இருக்கேன்.
அங்கால போடு மண்ண அங்கால உள்ள போடு.
விளையாட்டப்ப நான் இல்லைன்றோன்னா விளையாட்டுலாம் நடக்கு வந்து பாரு.
மக்களே நம்பாதீங்கோ நம்பாதீங்கோ.
கொஞ்ச நேரம் விட்டு போவேலாம் கூடாது. நான் பொம்பளை தான் வீட்டில் இருந்து போட்டு போய் காட்டுங்க.
ஓ கொஞ்ச நேரம் தான் வருவாங்க.
சும்மா காலம் குடிச்சு இந்த ரெண்டு இந்த உதத்தான் செய்து கொண்டே இருக்கிறேன்.
அதை செய்தி நான் அவைக்கு
ஓகே
பத்தாவது இந்த சும்மா சும்மா வந்து
அண்டை வேணண்ணா நீங்க ஆடினாக்கு கொமன்ஸ் வந்தது. வேணண்ணா அன்றைக்கு ஆடினாக்கு கொமன்ஸ் வந்தது என்னன்னு சொல்லுங்க அப்போ.
லூசன் வந்து லூசன்
இல்ல லூசண்டும் வந்தது.
உண்மைதான் அது.
கல்யாணம் கட்டி பிள்ளையும் இருந்தோன்னு உங்களுக்கு ஆட்டம் கேக்குதோ?
அப்போ கல்யாணம் கட்டி பிள்ளைங்கன்னா ஆடக்கூடாதோ?
ஆ ஆ
இப்போ 18 இங்கே 18 முடிஞ்சுது.
ஆட
இதுக்கு போட்டு வெட்டுறீனம் அதான் அதான்றீனம். எங்க மற்ற எங்க விட்டுரு எங்க விட்டுரு
உங்களை பிடிச்ச
எங்க விட்டுரு.
அதுக்கேன் பஸ் மூச்சு வாங்க உங்களுக்கு.
ம்
என்ன அழகான தேவையில விட்டு ப்ரோ.
இப்படி வெட்டுறதோ
ஓ அங்கே போகிற இல்லை, இங்கே ஒரு அடி விட்டு எப்படி போ.
இப்படி தானே இந்த தானே என்ன எனக்கு போய் சொல்லி தரப்போல விளாங்கிறது வெட்டப்ப இது மஸ்கெட் மஸ்கெட் மாதிரி வருது.
ஓ ம் ம் இந்த மண்ணை எதுக்கு ஒரு உள்ள போடு பூந்தட்டு.
இது வெட்டுறதுக்கு இவ்வளோ கஷ்டம் உங்களுக்கு.
அப்போ எங்களை டீ மாஸ்க் கிடைச்சிச்சு.
எங்களை சிவத்தம்மண்ணா
ஆசைதான் ஆட்டே செல்லக்கிளின்ற ரத்தம்,
இந்த ரத்தம் எவ்வளோ ஏன் சொன்னாலும் ரத்தம் இருக்க வருது.
செல்லக்கிளின்ற ரத்தம் தான் இங்கே வரணும். ஏன்னா இந்த ரத்தம் வரும்.
எப்படி எழுத
கையனா கூட மண்டை இல்லாம எடுக்கிறார் வீடியோ.
இப்படி போ எப்படி நான் போகட்டும் ப்ரோ பார்ப்போம்.
என்ன பேசல எப்படி எழுது?
இப்போ கல்யாணம் முன்னுக்கு இல்லை தான் ரக்கு அவன் ப்ரோ பார்க்க போகிறான்.
இல்லை இல்லை பேர் இப்போ என்ன
வெட்டு நேராக போ. முடியாது. அதான் கனகா கையில் போகிறான்றது. 2 நேரத்துக்கே எவ்வளோ களைப்பான்.
ஆ நல்லா வெட்ட
தொட்டியாக கொண்டு வா. ஒரு அடி உள்ளுக்கு நின்றா சரி. எனக்கு எல்லாம் சரி. இதுவாதான் நீர் தடாகம் பூந்தொட்டி வச்சு ஓட போகுது.
அப்படியா
இடங்கானாது ஓ வெட்டி அருவி உண்டு வெட்டலாம்.
பெரிய அருவியோ இதுக்கு வட்டத்தையும் அருவி கட்டி முடிச்சிருக்கோம்.
ஆ
இருக்கிற இடத்தை அருவி கட்டி
இவ்வளோத்துக்கு ஏன் அருவி தான் வர போகுது. இப்போ
ஓம்.
போனை வச்சுட்டு வேலையை செய்யுங்கோ.
வேலையும் செய்யணுமா?
கேமரா ஓடிதான் வேணாம் ஓடி.
நாளைக்கு தான் வேலை இருக்கு விளையாட்டு.
நான் நாளை லீவு.
நாளைக்கு தான் வேலை, நாங்கள் வேலை இருக்கு.
ஏன் உப்பெல்லாம் உடைச்சு?
ஆ? வீட்டுக்கு துப்புரவு.
விளையாட்ட.
நினைச்சு நான் அதை தான் சொல்லுங்க வந்து. நீ ஏன் வந்த நீ? ஆ? எங்களாண்டு சும்மாங்களோட சேர வந்தான். மயக்கமா கலக்கம்னா நல்லா இருக்கான் சவள பிடிக்கணும். ஏன்னா சும்மா வெட்டினா காணுமே.
ஏன் சொல்லி போட்டுற?
வெட்டியா இல்லை, நீ தான் கொண்டு போயிருக்க சொத்தியா.
என்ன மூணுமா பட்டியோ ஒரு படி பிடிச்சி வேலை செய்யறதுக்கே ஆட்கள் இல்லை.
ம் அள்ளு விழா சவளா.
ஆச்சு அள்ளுற குறால் வெட்டுற குறால் பார்த்தி நான் இவ்வளோ நேரம் வட்டி அள்ளினா
அத்திவாரம் பண்ணுறேன்டா அப்படித்தானே.
10 நேரம் வெட்டுறியா? எத்தனை அடியில்
அடிக்கார மாட்டேங்க.
இந்த கல்லை இப்படியே வளைச்சு விடுவோம்.
இதே அதில் ஸ்நாக் பண்ண போகிறோம். ஸ்நாக் பண்ணி தான் இதுக்காக எடுப்போம்.
என்ன இந்த கல்லை இதுக்கு வளைச்சு போடுவோம்.
இந்த கிடக்குயோ
ஓ, அதுக்கு தான் கல் எழுதி போடுவோம்.
ஓ
இந்த கிடக்குயோ எந்த கிடக்கு?
அங்கே எழுதி போட்டுருந்தா. ஓ, கூடாங்க கூடாங்க சார்.
கிடாங்க.
ஆ வேக்காலுக்கு
கல் ஆமாம், மெல்ல மெல்ல கல்லுக்கு அடிக்கிட்ட.
இங்கே இப்போ ஒரு ஓடி ஓடி வேலை செய்கிறார். அவரும் என்ன செய்கிறாருன்னு காட்டுவோம் கொஞ்சம் பொருவான்.
ஃபேன் சும்மாண்டா கஞ்சல போகிறது.
காஞ்சல் எல்லாம் பொறுக்க சொல்கிறான்.
இந்த கேமரா மேனை போட்டுட்டு கஞ்சல பிறகு பொருக்கு அவனே அவன் கஞ்சல் பொறுக்கே வந்தவன்.
மறுபடி கீழே ஊத்துறே இல்லையோ?
ஆ என்ன
கீழால ஊத்துறே இல்லையோ?
பூசணும்? மாவுள் ஃபுல்லாக சைஸில் அடிச்சுட்டு போட்டு, அது மாவுளை ஃபுல்லாக சைஸில் ஒரே சைஸில் அடிச்சு போட்டு அப்படியே உள்ளுக்கு வெளியில் விட்டு
உள்ளுக்கு மணி நீ பூச போறீங்க மாவுளை முடியும்
மாவுளை மூடி மட்டமாக்கணும் ஃபுல்லாக.
அச்சு கொடுத்த போறீங்க.
ஊற்றுறேன் அவ்வளோ கலைக்கிறாங்க. சைஸ் கட்டுறடா, சைஸ் கட்டு.
ஸோ இது வந்து இப்போ என்னத்துக்கா அண்ணா அந்த வேக்கால்? ஆ நீத்தெல்லாம் மீதே வருது.
ஈத்தடா.
ஓ, இது நீ தடாகம் வருது. இதுக்குள்ள வந்து ஒரு நீ தடாகம். இதுக்குள்ள வந்து கம்பு புல்லு. ஓ, இதுக்குள்ள நெல். இதை இப்போ அங்கால மிளகா செடி வச்சுக்கோ.
தோட்ட வேலை செய்யறேன்னு காட்டுறீங்க.
தோட்ட வேலை செய்கிற வேலை என்ன?
அங்கால போடுங்க, அப்புறம் இந்தியாவில் போட்டு, அப்புறம் இங்கே விரும்பி அங்கால போட்டு ஐயா
உடம்பையில கழிச்சுக்கிறேன்.
அங்கே போட அந்த அந்த வேக்காலுக்கு.
இதை வச்சா அதான் குடி ஒரு கிஃப்ட் கொடுக்கலாம். அதான் நான் வெட்டினேன் தென்னை.
அதானே.
இதெல்லாம் தென்னை அரைச்சது ஆம்பளை.
சரி, இதெல்லாம் பட்டினா அப்புறம் பார்ப்போமா.
எவ்வளவா எவ்வளவா கையன் எவ்வளோ கிடக்கு பொக்கெட்டுக்கு?
இந்தா இதெல்லாம் வள்ளி ஏறிங்க. இதெல்லாம்
எவ்வளோ கிடக்கு?
11 12 இருக்கும்.
ஏ
14 கிட்ட இருக்கும். 2 3 4 5 6 7 8 9
இருபது நேரம் மாற்றிட்டியோ?
11 13 14 14.5.
ஏ ஏன் இப்படி மாற்றினி?
இப்படியே தந்தவா?
ஸோ அப்படியே தண்ணியலையும் அதுகளையும் இதுலையும் பிடிச்சி கொண்டு நாளை போய் காட்டிட்டீங்கள. காலையில் 9:10க்கு வேலைக்கு வருவது.
அதான்
சவளை மம்பட்டியை பிடித்த வண்ணம் அப்படியே நிற்கிறது.
வீடியோ பொறுத்தவரை என்னண்ட என்னண்ட
போருங்க போருங்க போசா, எங்களை பக்கம் நாங்கள் உங்களை தள்ளிப்போம்.
சவளை மம்பட்டியை பிடிச்ச வண்ணம் அப்படியே நின்று போட்டு
பாரு தண்ணி
இந்த சம்பதம் கொண்டு போகிறது.
5 மணி ஆனவுடன் ஓடி விடுவது.
4 மணிக்கே முடிச்சிருவாங்களே. இது தண்ணி குடிக்கிறது, இது கூட்டுறது, கூப்பிடுறது, உணவு.
அது 1 மணி நேரம் உணவு விடுமுறை வேற.
அப்படிதான்
கேட்டால் வெளியில் சொல்லுவது
அரசாங்க வேலை மேசன் வேலை என்று, மேசன் வேலை என்று சொல்லுவது, தீர்த்திக்குவது.
இல்லை மேஸ்திரி என்று.
மக்களே உங்களுக்கு விளங்கும் தானே நாங்கள் படும் துயரங்கள் உங்கள்கிட்ட
அல்லக்கை
அங்களே
இருந்து.
அல்லக்கை முண்டமே.
அங்கே பக்கம் ஒரு ஆள் மாம்பட்டி பிடிச்சிருக்கு மண் தட்டு.
அங்கே
ஏன் நான் என்ன சொல்ல முடியாது, அது ஃபுல்லாக போடுற இல்லையா? அது வலிச்சு கீழே இறக்கணும். நான் நல்ல மண் கூட வந்து கொடுத்தேன். வந்தார் ஃபுல்லாக போட்டு பூந்துட்டு எங்கே வைக்கிறது தண்ணி?
இந்த இவ்வளோ தான் வேலை செஞ்சிருக்கணும் என்ன
அந்த அத்திமரம் மாதிரி வெட்டினதுக்கெல்லாம் கல் போட்டுட்டோம்.
எதுக்குல?
என்ன
அந்த இதில் நீர் தடாகம் செய்கிறதுக்காண்டி இதன் நீங்கள் அதுங்க அதுன்ற அடையாளத்துக்கான எல்லாம் ஒரே மாதிரி கிடக்கு.
ஓ அது நீ எல்லாம் ஃபுல்லாக கொங்கிரீட் அடிக்கணும், கொங்கிரீட் அடிக்கணும்.
இதெல்லாம் அத்தியாரம் பட்டினது எல்லாம் ஒரே மாதிரி கிடக்கு. எங்கேண்டு எங்களுக்கு தெரியல. கமெண்ட்டில் உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுவோம்.
தண்ணி பிடிக்கல.
நாங்கள் பிடிப்போம், நாங்கள் செய்ய வேலை நாங்கள் பிடிப்போம். தண்ணி காலம் அப்படியே வருவது, ரெண்டு கொத்து கொத்துறது, கேட்டால் நான் தான் வேலை செய்யலான்னு காட்டுறது.
இருந்தாலும் நான் வந்த அப்புறம் கொஞ்சம் சுறுசுறுப்பாக வேலை நடந்தேன் இல்லையோமோ.
பின்ன நீங்கள் வந்து மம்பட்டி பிடிச்சோன்னா மேத்திரி உஷாரானார்.
அப்படி 5 ரூபா காசு வேறு இல்லை.
அவங்கள வேலை செஞ்சதுக்கு டிப்ஸு எடுத்து பொக்கெட்டில் வைங்க.
அப்போ என்ன இருக்கா? என்ன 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 செய்வோமே நீ? அடுத்த வட்டம் என்ன செய்வோம்?
என்னைய அடுத்த வட்டம் என்ன இப்படியே தண்ணியை பிடிச்சி போட்டு வீட்டை போகிறான்.
அடுத்த வட்டம் என்ன செய்யறேன்டே எனக்கு தெரியாது.
அடுத்த வட்டமே நாளைய தினம்தான் வேலைன்னு.
நாளைய தினம்தான் வந்தால் சந்திவீங்கோ.
உங்களுக்கு இந்த அப்பா காசு கண்ட வாட்டுக்கு வச்சிருக்கீங்க, வேலை செய்யணும்னு அவசியம்.
என்னடா அதுதான் நான் ஒரு வேலைக்கெல்லாம் காசு வைக்கிறேன். வீட்டை வந்தீங்கன்னா ஒரு மூட்டையை தூக்கி தருவேன், கொண்டு போங்க வந்து.
தந்து போட்டு தான் நீ வேறு வேலை செய்ய.
ஓ பாவம் பாவம் தானே நீங்கள், உங்களுக்கு கஷ்டம் தானே. என்ன வேந்திரமா
என்ன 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 தெரியல, என்ன தெரியல, இப்படி தண்ணி குடிக்கிறா?
என்ன மேத்திரியாருக்கு தண்ணி குடிக்க தெரியாது.
இப்படி இப்படி தெளிச்சு பிடிக்கிறேன்னா நாங்களே தண்ணியை பிடிப்பான். நீங்கள் எப்படி?
இப்படிதான் பிடிக்கும் தண்ணி முதல் பிடிக்கிறது.
அதான் நானாவது தான். ஓ அஞ்சு மணி ஆயிட்டு இல்லை.
அந்த அந்த ரெண்டு பேர் தான் வேலை செய்யணும். வந்து ஆள் சும்மா அப்படியே திரும்பி போட்டு.
ஆனால் ஆளை தானே இருக்குது இல்லை.
அண்ணா படியெடுத்து முடியும்.
முடிஞ்சு முடிஞ்சு இந்த இந்த பாட்டு
இந்த சரி படி நல்லா நீட்டாக கிடக்கு.
நல்லா படிக்கலாம் நீட்டெல்லாம் எடுத்து முடிச்சிட்டார்.
ஸோ இதெல்லாம் வந்து ரஃபாக தானே போட்டுருக்காங்க.
சரி மாவுல தண்ணிக்கோ
ஏன்னு சொன்னால் மாவு ஓட்டுறதுக்கா மினுக்க கிடைக்கல ஒன்று.
ம், இல்லாட்டி சேப்பு தானே ஊற்றி இருக்குது என்ன?
ஃபுல்லாக மாவு, ஃபுல் மாவு, இதே ஃபுல்லாக மாவு, மொத்தமே மாவு.
ஃபுல்லாக மாவுள் மாவுள் அனுதானம் எல்லாம் செலக்ட் பண்ணி வச்சிருக்கா.
சொத்தியா வந்தால் மட்டும் வேணும் குழைச்சா
அப்படியே தண்ணி அடிக்கணும் மேலே.
இதெல்லாம் அடிச்சு விடு. எல்லாம் சண்டை எல்லாம் சண்டை மிச்சம் கிடந்தா ஊதுதெல்லாம் கொத்து
நீராக விற்கும் போய் தண்ணியை பிடிச்சி விட்டீங்களா சுவா.
சரி சரி முழங்கு மண்ணாக
தானே. அது சரி, இதில் தண்ணி வெளியில் வேற ஒரு கரைச்சி பிடிங்க உள்ளு.
எல்லாம் பிடிக்கும். நீங்கள் கூட நீங்கள் ஓ
இந்த இது அத்தியாயம் மட்டும் இல்லை, அதுக்கு பிடிங்க. இதெல்லாம் இந்த நீர் என்ன என்ன தடாகம்?
நீத்தடா நீத்தடா
ஆ நீர் தடாகம். நீர் தடாகமோ நீர் தடாகமோ?
தண்ணியெல்லாம் நீங்கள் மாத்தாங்க.
நீ மோங்கான் அடிக்கணும், மோங்கான். ஒரு நாளைக்கு மோங்கான் அடிக்கணும்.
கயன் மொங்கான் நேற்று அவசரம் அவசரமாக விட்டு எடுத்தது.
ஓ
ம்,
என்ன மொங்கான் தொலையில்
அது கடிச்சா நாங்கள் இல்லை வெங்காயம்
வெங்காயத்துக்கு
வெங்காயம் அடிச்சா நாங்கள் கேட்கலாம், மொங்கான் அடிச்சு நீங்கள் தான் கேட்குறோம்.
வெங்காயத்துக்கு அடிச்சாங்க. வெங்காயம் உரம் ஃபுல்லாக அடித்து கீழே கரைச்சி விழுத்திடுவாங்க தயவு செய்தா.
அப்படி விடாது. அப்படியே கட்டு மூட கட்டுக்கு நம்பி அடிக்கிறாங்க.
ஓ அப்படி தான் அடிச்சிய நீங்கள். அதான் அதான் இப்படியே இனி இங்கே வேலை வேலைக்கு புரோக்கமாக அப்படி சாப்பிடுவாங்க தான் தெரியுதா? ஆ
அப்போ சொல்லட்டா அவங்கள்ட்ட அடிக்க எனக்கே புட்டு இல்லையா உங்களுக்கு ஒரு
ஓ இனி அப்படி வந்தால் தான் சரி வருது. உங்களுக்கே விட்டு இல்லையாங்கிற எங்களுக்கு என்ன விட்டு வைக்கிறோம். என்ன சமைக்கிறீங்களோ?
எல்லாம் விட்டு கனாலமா.
நாளை ஃப்ளாட்டே அடிச்சுக்கோமே.
ஓ
ஆ ஃப்ளாட்டு எனக்கு அறுக்க வேண்டாம், அப்படியே அடிச்சுக்குவோம்.
இந்த பிளாட் பிளாட் அறுக்கணும் இல்லை.
இந்த அறுத்து வச்ச அதில் கிழங்கு இல்லை, அப்படியே வெட்டி போட்டு கம்பியை கட்டி போ என்ன தான் அடிச்சுக்குவோம்.
ஆ ம்
அதை சஞ்சய் வந்தாங்க தான் வெட்ட வெட்ட
சரி ஓகே. அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறோம். நாளைய தினம் வேறொரு வேலையோட உங்களை சந்திக்கிறோம். பாய்.
மாவுல.